கிருஷ்ணகிரி அருகே உள்ள செங்கல்தோப்பு கிராமத்தில் கிராம சபை கூட்டத்தில் தொற்று நோய்களை கட்டுப்படுத்த வீடுகளைச் சுற்றி தண்ணீர் தேங்காமல் சுத்தமாக வைத்திருத்தல் வேண்டும் என தலைவர் ராஜா வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 333 ஊராட்சிகளில் காந்தி ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சரயு அவர்களின் உத்தரவின்படி அந்தந்த ஊராட்சி மன்ற தலைவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதேபோல் கிருஷ்ணகிரி ஒன்றியம் வெங்கடாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட செங்கல்தோப்பு கிராமத்தில் வெங்கடாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த கிராம சபை கூட்டத்திற்கு கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சியை சார்ந்த ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், தூய்மை பணியாளர்கள், சமூக ஆர்வலர்கள், அனைத்து அலுவலர்களும் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தின் ஊராட்சியின் வரவு செலவு திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். மேலும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் 100 நாள் வேலையை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. பள்ளி செல்ல குழந்தைகளை கண்டெடுத்து மீண்டும் அவர்களை பள்ளியில் சேர்ப்பது குறித்தும், பருவ மழையை கருத்தில் கொண்டு தண்ணீர் தேங்காதவாறு கழிவுநீர் கால்வாய்களை தூர்வாரி மணல் மூட்டைகளை அதிக அளவில் தயார் நிலையில் வைத்திருப்பது, தொற்று நோய்களை தடுக்க கிராமங்களை சுத்தமாக வைத்திருப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மணிமேகலை நாகராஜ், ஒன்றிய குழு தலைவர் அம்சா ராஜன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சித்ரா சந்திரசேகர், ஒன்றிய குழு உறுப்பினர் மாதேஸ், ஊராட்சி துணைத் தலைவர் சத்யராஜ், ஊராட்சி செயலாளர் வேல்முருகன், கிராம நிர்வாக அலுவலர்கள் சரவணன், பிரபாகரன், திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெயா மற்றும் வார்டு உறுப்பினர்களான தனப்பிரியா, கிருஷ்ணவேணி, வடிவேல், கஜேந்திர ராவ், முனிரத்தினம், பீரம்மாள், அரிகோபாலன், வித்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.